அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்படியாக இருந்தால் இஸ்லாம் தொழிலாளர்களுக்கு என்னென்ன உரிமைகளை வைத்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பல ஹதீஸுகளை, பல வழிகாட்டல்களை நாம் பார்க்க முடியும். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபித்தோழர் இருந்தார். மிகவும் வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவர். மக்காவில் இருக்கின்ற பொழுதும் வசதி வாய்ப்போடு இருந்தார். மதீனாவுக்கு சென்றதன் பின்னாலும் ஒரு தொழிலதிபராகத்தான் அவர் இருந்தார். அவர் அவரது சக தொழிலாளர்களோடு இருப்பார்களாம். வருகின்றவர்கள் யார் இந்த தொழிலினுடைய முதலாளி என்று எண்ணுகின்ற அளவுக்கு சக தொழிலாளர்களோடு சகஜமாக ஒன்றி உறவாடக்கூடியவராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற நபித்தோழர் இருந்திருக்கிறார் என்பதை நாம் வரலாற்றில் படிக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப இஸ்லாம் வழங்கி இருக்கிற தொழிலாளர் உரிமைகளில் முதன்மையானது ஒருவருக்கு தகுதியான வேலையை கொடுக்க வேண்டும். அதோடு சேர்த்து அவரது சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு வேலையை ஒருவரிடத்திலிருந்து வாங்கக்கூடாது என்கிற பகுதியை இஸ்லாம் பேசியிருக்கிறது. சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லில் மம்லூகி தஆமு, அதே போன்று வகிஸ்வதுஹு வலா யுகல்லிஃபு மினல் அமலி இல்லா மா யுதீக். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான ஆடைகளை கொடுக்க வேண்டும், அவர்களால் சக்தி பெறாத, அவர்களால் செய்ய முடியாத பணிகளை அவர்களுக்கு சுமத்தக்கூடாது என்கிற பகுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, எந்த தொழிலாளர்களும், எமது அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடிய எந்த தொழிலாளர்களும் கொத்தடிமைகள் அல்ல. இன்றைக்கு அடிமைத்தனம் இல்லை. நாம் அடிமைகளை போன்று அவர்களை நடத்துகின்ற உணர்வும் அந்த மனோநிலையும் எங்களிடத்தில் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. இஸ்லாம் அதனை வன்மையாக கண்டிக்கிறது என்கிற பகுதியையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரினுடைய வறுமையை, ஒருவருடைய கஷ்ட நிலைமையை எங்களுக்கு சாதகமாக எமது தொழிலுக்காக வேண்டி நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. ஒருவருடைய இயலாமையை நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. இஸ்லாம் அதனை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டாது என்கிற பகுதியை புரிந்து கொள்ளுங்கள்.